சின்ன சின்ன ஆறு பீஸ் dubai சாக்லேட் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரமா? ஓ my God! அட ஆமாங்க, ஐம்பதாயிரம். வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ என்னுடைய கையில் இருக்கிறது, இப்போ நீங்கள் இந்த பார்க்குறது தான் dubai சாக்லேட். இந்த வேர்ல்டுலேயே வந்து இப்போ ஃபேமஸாக போகிற சாக்லேட் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த dubai சாக்லேட் தான்.
துபாய்ண்டா துபாய் தான், அதுலேயும் dubaimallண்டா இப்படி தாங்க.
ஹபீபி, welcome to dubaimall. உறவுகளே, துபாயில் ரொம்பவும் ஃபேமஸான இடம் தான் இந்த dubaimall. அங்கே தான் நான் இப்போ இருக்கிறேன். இந்த dubaimallஐ ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் இன்றைக்கு. அதோட சில விஷயங்களும் இந்த இடத்துல நான் செய்கிறதுக்கு இருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக பார்க்க போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் வழக்கமாக சொல்கிறது தான், கட்டாயம் மறக்காமல் எங்களுடைய தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீதியை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோவை தட்டி விட்டுற வேணாம். இந்த dubaimallஐ சுற்றி பார்க்குறதுன்னு சொன்னால் ரொம்பவும் ஈஸியான விஷயம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு இடம் தான் இந்த dubaimall. என்று அவ்வளோ பெருசு. பட் dubaimallஐ சுற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு விஷயம் நாங்கள் செய்யணும். என்னென்னு சொன்னால், நானும் என்னுடைய சுவிஸ் ஃப்ரெண்டும் இந்த dubaimallுக்கு வந்திருக்கிறோம். காரணம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் dubai சாக்லேட். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த dubai சாக்லேட் வந்து அவ்வளோவுக்கு ஃபேமஸ் ஆனது. அந்த இந்த dubai சாக்லேட்டை தேடி தான் நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் போய்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிற வழியிலே ஒரு சாக்லேட் ஷாப்பை கண்டுட்டோம். ஸோ இந்த இடத்துல வந்து சாக்லேட்டாலே ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி டிஸ்பிளே பண்ணி வச்சுக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஷாப்பில் வந்து நாங்கள் இப்போ சாக்லேட் வாங்குறதா பிளான் போட்டிக்கிறோம். இந்த மாலில் வந்து நிறைய சாக்லேட் கடைகள் இருக்குது. ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ப்ரைஸ். நாங்கள் நாங்கள் விசாரித்த மட்டும் அந்த dubai சாக்லேட் வந்து ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. பட் இந்த ஷாப்பில் வந்து கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்லலாம். குறைவுண்டா அந்த அளவுக்கு இல்லை, இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாங்கள் நிறைய ஷாப்பில் வந்து சர்ச் பண்ணி அதில் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் இப்போ இந்த ஷாப்புக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, இப்போ என்னுடைய கையில் இருக்கிறது, இப்போ நீங்கள் இந்த பார்க்குறது தான் dubai சாக்லேட். துபாயிலே ஃபேமஸான சாக்லேட். துபாய் அண்ட் இல்லை, இந்த வேர்ல்டுலேயே வந்து இப்போ ஃபேமஸாக போகிற சாக்லேட் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த dubai சாக்லேட் தான். dubai சாக்லேட் என்று சொல்லி ஃபேக்கும் வருது. இந்த சாக்லேட்டை கவர் பண்ணியிருக்கிற கவர் கூட சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரிஜினல் சாக்லேட் வந்து இந்த க்ரீன் கலரில் இருக்கிற துபாய் குனாஃபா அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்கும். இதுதான் அந்த ஒரிஜினல் dubai சாக்லேட். இது வந்து உண்மையிலே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் சொல்லப்போனால் வேறு நாடுகளில் வந்து இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் விற்கிறாங்க. ஆனால் இந்த துபாயில் வந்து எல்லா நாட்டையும் விட அதிகமான விலையில் விற்கிறாங்க. ஏன்னு தெரியாது. ஏன்னா இந்த சாக்லேட் தயாரிக்கிற இடமே இந்த துபாயில் தான். பட் இங்கே தயாரிக்கிற நாட்டில் வந்து ஏன் இவ்வளோ அதிகமாக விற்கிறாங்களோ எனக்கு தெரியாது. சுவிஸில் கூட இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் அங்கே விற்கிறாங்க இந்த dubai சாக்லேட்டை. dubai சாக்லேட்டை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஷாப்பில் வந்து வேறு என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு பார்ப்போம். மெயினாக வந்து சாக்லேட் ஐட்டங்கள் மட்டும்தான். அதோட வந்து கூடுதலாக ஹனியும் வச்சிருக்கிறாங்க. இந்த நீங்கள் பார்க்குறது இதெல்லாமே வந்து ஹனி. எங்கள் ஊரில் வந்து நான் ஒரே ஒரே கலரில் தான் ஹனியை பார்த்துருக்கிறேன். பட் இங்கே வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது. ஒயிட், பிளாக், மெரூன், ப்ரௌன் இந்த மாதிரி ஒவ்வொரு கலரில் வந்து ஹனி இருக்குது. கோல்டு கலரில் கூட ஹனி இருக்குது. பட் அது மிக்ஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லாட்டி ஒரிஜினல் ஹனியாண்டு எனக்கு தெரியாது.
அந்த ஹனிக்குள்ளே வந்து பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பருப்பு வகைகளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட்டாக வந்து அதை சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வெரைட்டியில் வந்து பேரிச்சம்பழங்கள், அந்த பேரிச்சம்பழத்துலேயும் ஒவ்வொரு வகை வகையான ஸ்வீட்டையும் தயாரித்து எல்லாமே வந்து இங்கே சேல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ ஃபைனலாக இந்த துபாய் சாக்லேட்டை நாங்கள் வாங்கிட்டோம். இந்த பாக்ஸுக்குள்ளே பாருங்கள், ஆக சிறுசாக இருக்கிற பீஸில் வந்து மூன்றும், அதோட கொஞ்சம் பெருசில் மூன்றும், மொத்தம் ஆறு பீஸ் எடுத்துக்கிறோம். எல்லோரும் யோசிப்பீங்க எவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம், அதுவும் சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிறோம். விலையை கேட்டால் நீங்கள் மெரசலாயிருவீங்க. அது இப்போவே கிட்டத்தட்ட ஹாஃப் கிட்ட வந்துட்டு ஒரு சரியான ப்ரைஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த துபாய் சாக்லேட்டை விட உலகத்திலேயே வந்து அதிகமாக ஃபேமஸாக சாக்லேட் தயாரிக்கிற இடம்னா சுவிஸ்லாந்தும் உண்டு. ஸோ அந்த சுவிஸ் ஃப்ரெண்டே இங்கே வந்து என் கூட இந்த துபாய் சாக்லேட்டை வாங்குறாருண்டு. அதுக்கான ரீசன் வந்து இந்த துபாய் சாக்லேட் வந்து ட்ரெண்டிங்காக போகிறது தான். அப்படி இந்த சாக்லேட்டில் என்ன தான் இருக்குது அப்படின்றத நாங்களும் ஒருக்கா பார்ப்போம். எல்லாரும் வாங்குறாங்களே, சரி நாங்களும் வாங்கிடுவோம்ட்டு ஃபைனலாக வாங்கியாச்சு. அதில் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி அறுபத்தி ஐந்து திர்ஹாம், துபாய் திர்ஹாம். அதாவது எங்கட நாட்டு இல இலங்கை காசுக்கு நாங்கள் எவ்வளோன்னு பார்த்தோம்னு சொன்னால் முப்பத்தேழாயிரத்தி இருநூறுவா. அதாவது கிட்டத்தட்ட நாற்பதினாயிரத்துக்கிட்ட இந்த சாக்லேட்டை இந்த கொஞ்சம் பீஸை எடுத்திருக்கிறோம். ஸோ அதைத்தான் சொன்னேன், கிட்டத்தட்ட ஹாஃப் லேக்கு கிட்ட வந்துட்டு என்ன ஒரு ரெண்டு பீஸ் எடுத்திருந்தோம்னு சொன்னால் ஐம்பதாயிரமாக இருக்கும். இந்த அமௌண்ட்டுக்கு எங்கட நாட்டில் கிலோ கணக்கில் சாக்லேட் வாங்கியிருக்கலாம். என்ன செய்யறது, இந்த துபாய் சாக்லேட் அவ்வளோ ட்ரெண்டிங் ஆகி ஃபேமஸ் ஆகி எல்லாரையும் வாங்குற மாதிரி எங்களையும் வாங்க வச்சுட்டுது. ஓகே, இது ஒரு அனுபவமாக இருக்கட்டும். ஆனால் இவ்வளோ செலவழிச்சு இந்த துபாய் சாக்லேட்டை வாங்கியும் ஒரு துண்டு கூட நான் இதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கல. ஏன்னு சொன்னால் எனக்கு சாக்லேட் வகைகள்லாம் வந்து நான் அவாய்ட் பண்ணுறேன். மெயினாக வந்து என்னுடைய ஹெல்த்தை வந்து நான் பராமரிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த துபாய் சாக்லேட்டை சாப்பிட்டவங்க இதில் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த துபாய் சாக்லேட் வாங்குற ஸ்டோரியோட இந்த துபாய் மாலையும் கிட்டத்தட்ட சில இடங்களை வந்து நான் உங்களுக்கு காண்பிச்சிட்டேன். இந்த துபாய் மாலில் வந்து எப்போவுமே இரவானாலும் சரி பகலானாலும் சரி இப்படித்தான் க்ரௌட் வந்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கூட சனம் வந்து நெரிசல் அடி குறையாது. இப்போ துபாய் மாலுக்குள்ளே ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். துபாய் மால் அதிகம் சுற்றி திரிஞ்சதால் எங்களுக்கு வந்து ரொம்பவே பசி எடுத்துட்டுது. இந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய லஞ்சை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சில இடங்களையும் சுற்றி பார்க்கலாம். சுற்றுறது எப்பயும் சுற்றிக்கலாம், நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். முதலாவது சாப்பாட்டிலே கவனத்தை கொள்வோம். நம்மளுடைய லஞ்ச் வந்து ரெடி ஆகிட்டுது. இதை ஒரு நல்ல பொடி ஒன்று பிடிச்சிட்டு இப்போ மறுபடியும் நாங்கள் ரவுண்ட்ஸ் ஆரம்பிக்கலாம். சைனீஸ் ஃபுட் வந்து இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்ருக்கிறேன். ஒவ்வொரு சாப்பாடு ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். சைனீஸில் வந்து முக்கியமாக ஃபேமஸான ஒரு சாப்பாடுன்னு சொன்னால் நூடுல்ஸ். நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கிறேன். பட் இன்றைக்கு வந்து நான் ரைஸும் சில வெஜிடபிள்ஸ் அண்ட் சிக்கன் இதான் நான் எடுத்திருக்கிறேன். ஸோ சாப்பாடு உண்மையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பட் சைனீஸ் ஃபுட் வந்து ரொம்பவும் ஸ்பைஸியாக இருக்கும். எனக்கு வந்து ஸ்பைஸியாக இருந்தாலும் சரி நார்மலாக இருந்தாலும் சரி நான் எல்லாம் சாப்பிடுவேன். என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஸ்பைசி சாப்பாடு சரி வராது. பட் நான் சொன்னேன் இன்றைக்கு சைனீஸ் ஃபுட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு. ஸோ அவரும் எனக்காக வேண்டி சைனீஸ் ஃபுட் ஸ்பைசியில் எடுத்திருக்கிறாரு.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த ஏரியாவில் வந்து எல்லா நாட்டு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு தேவையான சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டு இப்போ ரெஸ்டாரண்ட் சைட் ஏரியாவிலிருந்து வெளியாகி இப்போ இந்த பக்கத்தில் வந்து நாங்கள் சும்மா எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ டிசம்பராக இருக்கிறதால எல்லா இடத்துலையுமே வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் வந்து சட்டப்படி செஞ்சு வச்சுக்கிறாங்க. பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது கிறிஸ்மஸ் டெக்கரேஷன். இப்போ இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் வந்து தூள் பரத்தி கொண்டு தான் இருக்குது. அவ்வளோக்கு அழகாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் பீரியட் முடியும் வரைக்கும் இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷனும் இந்த நத்தார் பாப்பாவும் தான் எல்லா இடத்துலையுமே ஜொலிச்சு கொண்டு இருப்பாங்க.
வாவ், சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பார்க்குற எல்லா இடத்துலையுமே கிஃப்ட் பாக்ஸ் தான் தொங்கி கொண்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து அதிகமாக கிறிஸ்மஸுக்கு தேவையான அனைத்து டெக்கரேஷன்களையும் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். இங்கெல்லாம் சீட்டில் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள், சாக்லேட்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல அவைலபிளில் இருக்குது. ஒவ்வொரு வகை வகையான வெரைட்டியில் வந்து சாக்லேட்டை நாங்கள் இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். இந்த சாக்லேட் வாட்டர் ஃபாலை பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் சாக்லேட் வாட்டர் ஃபால் இல்லை, இது வந்து ஃபேக் தான். பட் இது இப்படி வந்து சில இடங்களில் ஒரிஜினலாகவே செஞ்சு வைப்பாங்க சாக்லேட் வாட்டர் ஃபால். ஸ்வீட்ஸ்லாம் வந்து அதிகமாக இந்த மாதிரி சாக்லேட் வாட்டர் ஃபால் வந்து இருக்கும், செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படி இங்கே சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஸ் ஷோரூம் ஒன்று இருக்குது. ஃபார் எவர் ரோஸ் லண்டன் அப்படின்ற ஒரு ஷோரூம். இந்த ஷோரூமில் இருக்கிற இந்த ரோஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் ரோஸ் தான். எல்லா ரோஸையும் வந்து ஒரு பொட்டிலில் வந்து அடைச்சி இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டுக்கு பார்த்த உடனே நினச்சேன் இது எல்லாமே வந்து ஃபேக்குண்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அவங்க சொன்னாங்க வந்து எல்லாமே வந்து ஒரிஜினல் ரோஸ் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த ரோஸ் தான் இது. இதை வந்து நாங்கள் ஒவ்வொருத்தருக்கு welcome பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி வாங்குறது. ரொம்பவும் எக்ஸ்பென்சிவான ரோஸ் தான் இது. இந்த ஒரிஜினல் ரோஸ் எல்லாமே வாடாமல் ஏதோ கெமிக்கல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பொட்டிலில் போட்டு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. ரோஸ் என்றாலே எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம்தான். எனக்கும் ரோஸ் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு கலரில் ரோஸ் கண்டிருக்கிறேன். பட் இங்கே வந்து டிஃப்ரெண்டான கலர்ஸில் வந்து ரோஸை பார்க்குறேன். Black colour, dark blue, dark purple, green colour, இந்த மாதிரி கலர்ஸில் வந்து ரோஸ் வந்து இங்கே அவைலபிளில் இருக்குது. உண்மையிலேயே அது பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் ரோஸ் மாதிரி தான் இருக்குது. பட் உண்மையிலேயே அது ஒரிஜினல் ரோஸ் தான் அது. அப்படியே வாஷ்ரூம் போகலாம் அப்படின்னு வாஷ்ரூம் ஏரியாவுக்கு போயிட்டு பார்த்தா வாஷ்ரூம் போகிற இடம் கூட எங்கேயோ அரண்மனைக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் வாஷ்ரூமை பார்த்தா பெட்ரூம் மாதிரியே டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. வாஷ்ரூமில் ஹேங்கிங் பண்ணுற லைட்ஸ் எல்லாமே பாருங்கள், எவ்வளோ காஸ்ட்லியான லைட்ஸ்ன்னு சொல்லி உண்மையிலே சொல்கிறதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த துபாய் மாலை ஒரு நாளில் சுற்றி பார்க்குறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதை நம்ப முடியாது, அதை யாராலும் செய்யவும் முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த துபாய் மால் வந்து அவ்வளவுக்கு பிரம்மாண்டமான பெரிய ஒரு மால். நான் இப்போ உங்களுக்கு காண்பித்தது வந்து ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் வீதத்தில் தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பட் நம்ம எயிட்டி பெர்சன்டேஜ் சுற்றி பார்க்குறேன்னு சொன்னால் ரொம்பவே நாள் எடுக்கும். ஏன்னா அவ்வளவுக்கு பெரியது இந்த துபாய் மால். நான் என்னால் முடிந்த அளவுக்கு நான் போகிற இடங்களை மட்டும் நான் உங்களுக்கு காண்பிச்சு கொண்டிருக்கிறேன்.
நாங்கள் துபாய் மாலுக்கு வரும்போது காலை பதினோரு மணி ஏஎம், இப்போ இரவு பத்தரை மணி பிஎம். இப்போ நாங்கள் துபாய் மால்லேருந்து லீவ் ஆகி நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் எங்களுடைய ஹோட்டல் ரூமுக்கு போகணும். அதுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் மெட்ரோவை பிடிச்சி இப்போ நாங்கள் மெட்ரோவில் தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே துபாயில் வந்து எந்த இடத்துலேருந்து எங்கே போகிறண்டாலும் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸி. மெட்ரோ எல்லா இடத்துலையுமே மெட்ரோ நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ மெட்ரோவிலேருந்து நாங்கள் இறங்கி இப்போ வந்து வெளியாக போகிறோம். இந்த நான் கையில் வச்சிருக்கிறது வந்து மெட்ரோ கார்டு. இந்த மெட்ரோ கார்டில் காசு போட்டு வச்சிருந்தோம்னு சொன்னால் நாங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். இந்த மாதிரி தான் பே பண்ணுற முறை. அந்த கார்ட்டை இந்த கேட் மெஷினில் வந்து ஸ்கேன் பண்ணோம்னு சொன்னால் கேட் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இப்போ நாங்கள் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸிட் ஆகி இப்போ ஒரு நாங்கள் ஃபுட் சிட்டிக்கு வந்திருக்கிறோம். எங்களோட ஹோட்டல் ஏரியாவில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபுட் சிட்டி தான். இந்த ஃபுட் சிட்டியில் வந்து எங்களுக்கு சில வாட்டர் பாட்டிலும் ஏதாவது ஜூஸ் ஐட்டங்களும் எடுக்கலாம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இந்த மாதிரி நார்மலான ஃபுட் சிட்டியில் வந்து பொருட்களை நாங்கள் சீப்பான ப்ரைஸில் பெற்றுக்கொள்ளலாம். மாலில் இருக்கிற ப்ரைஸை விட இங்கே வந்து நார்மலாக தான் கிடைக்கும். ஸோ இந்த ஃபுட் சிட்டியில் வந்து எல்லா பொருட்களையும் இந்த ஏரியாவில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இந்த ஃபுட் சிட்டியை பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய ஃபுட் சிட்டியாக தான் இருக்குது. பட் துபாயை பொறுத்தவரையில் இந்த மாதிரி ஃபுட் சிட்டியெல்லாம் வந்து சின்ன சின்ன ஃபுட் சிட்டி தான். எங்களோட இடத்துல தான் இந்த மாதிரி ஃபுட் சிட்டியெல்லாம் ரொம்ப பெரிய ஃபுட் சிட்டி அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். சில சைட்டில் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. எனக்கு தெரியாத சில ஃப்ரூட்ஸும் இருக்குது. இப்போ அந்த ஃப்ரூட்ஸோட பேர் வந்து ப்ளம்ஸ் இருக்குது.
Ma'am, do you know the name of this fruit? What is that?
Plums.
Plums? Uh, I don't know. It's new for me.
Uh, uh, I like it.
Oh.
Nice taste. But in Switzerland, sometimes you get some not, not very sweet.
Oh.
It depends. Uh,
நான் எவ்வளோ வகையான கத்திரிக்காய்கள் பார்த்திருக்கிறேன். பட் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கத்திரிக்காய் நான் பார்க்கிறேன். அவ்வளோ பெரிய கத்திரிக்காய் துபாய் பூசணிக்காய் சைஸில் இருக்குது. நிறைய பொருட்கள் வந்து இங்கே வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. நான் பார்த்த சாமான் தான் இருந்தாலும் அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான வகையிலையும் ஆக பெருசாகவும் இருக்குது. இது வந்து எனக்கு புதுசாக இருக்குது. பேர் வந்து சமாமம் அப்படின்னு என்னென்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இன்றைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கட்டாயம் அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Okay, bye bye.